அது நீங்கள்
என்ன மீன் கத்திக்கிட்டு இருக்கு.
எங்கே சுற்றினாலும் உங்களுக்கு கயிறு தான் மாட்டுது. ரத்தம் வராமல் இருக்கணும். ரத்தம் வந்துச்சுன்னா மீன் வேகலை. ரத்தம் அவ்வளோ மண்ணோட போடுற. ஆ சாலை எடுத்துருந்துருக்கலாம். ஆமாம், உள்ளே தான் நடக்குது ஒரு சாலை. ஆமன் சொல்லுவாங்க, கடற்கரை ஓரத்துலேயே கிடக்கும். இன்றைக்கும் வலை வைக்கிது பாருங்க, கரைப்பாட்டு வலை தான். இப்பவும் இறைய போட்டு தான் நாங்கள் வந்து மீன் பிடிக்கிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு பாடு வச்சாங்க, அதில் வந்து நல்லா பாறையாக வந்துருந்துச்சு. இப்போ எவ்வளோ பாறை வருது என்னன்னு தெரியல. இன்றைக்கி நம்ம போட்டு கடலுக்கு போகலாங்க. அப்படியே கிடக்கு பார்த்தீங்களா? பார்ப்போம். இந்த தம்பி இறைய போட்டுட்டு இருக்கான். இது வந்து இறைய போட்டு அந்த மீன் எல்லாத்தையும் நாங்கள் பிடிக்கும். இப்படி கரையை பாட்டு கரைப்பாட்டு வலையில் பிடிக்கும்போது வந்து ஈஸியாக இருக்கும். வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். நம்மளுக்கு லாபமும் அதிகமாக கிடைச்ச மாதிரி இருக்கும். என்ன மீன் வருது, எவ்வளோ மீன் வருதுன்னு தெரியலை. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் பிடிக்கும்போது வந்து ரொம்ப பிடிச்சி போட்டிருந்தோம். ஒரு கூடை, ஒன்றரை கூடை, ரெண்டு கூடை அப்படி வசமாக ஏறிச்சு. இப்போ எவ்வளோ ஏறுன்னு தெரில. மீன் நடுவில் உலக்கிட்டு இருக்குங்க. என் சித்தப்பா அப்படியே இங்கிட்டு வந்துட்டுருக்கு. அப்படி கரையை வந்து அப்படி சுற்றி வளைஞ்சிருவாங்க. ரெண்டு பக்கம் வளைஞ்சு விட்ருவாங்க. வலை பெரிய வலையாக இருந்தால் இதுக்கு மேலே பிடிக்கும். இது வலை சின்ன வலை தான். அப்படியே தம்பி களைச்சிக்கிட்டு போகிறேன் பாருங்க. இவங்களும் வலை வைக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டீமும் வலை வைக்க போகுது இப்போ. அது நல்ல பெரிய வலை, அதுலேயும் வசமாக ஏறுன்னு நினைக்கிறேன். அதுலேயும் நான் அப்படி தொடர்ச்சியாக எனக்கு காமிக்கேன் பாருங்க. அதுங்களும் வைக்கிது வலை. அது இது வந்து நம்மளுக்கு அந்த சுத்து ஓட்டம் வந்து கம்மியாகிட்டு பார்த்தீங்களா. ஆனால் அதுக்கு அப்படி கிடையாது. அது ரொம்ப நீளமாக போய்கிட்டே இருக்கும். செம போக்கு போகும். எங்கள் ஏரியா நல்ல மேகமூட்டமாக இருக்குது. இன்னும் மழையை தான் காணும். ம் நான் அலைஞ்சிட்டேன் ஃபுல்லாக. இது வலை பெரிய வலையாக இருந்தால் இன்னும் வசமாக ஏறிடும். ம் அதுக்குன்னு கொஞ்சம் விளங்கக்கூடிய வச்சுன்னா ஏறும். இவங்க வந்து வலையை வந்து அடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வலையை வந்து தண்ணிக்குள்ளே விட்டுட்டு இருக்காங்க. வலையெல்லாம் அடிக்க முடியாது. சார்ஜ் மீன் இல்லையா? ஒன்றத்தையும் காணும்.
ஆ வாங்க, ஒரு வலையை போடுங்க.
இதில் மீன் கம்மியாக தான் வந்திருக்கு, ரொம்ப கம்மியாக வந்திருக்கு.
பாறை குடி கிடக்கு.
போன பாட்டில் சரியாயிருச்சு மீன். இந்த இடத்துல இருக்க மீன் எவ்வளோ கம்மியாக இருக்குங்க. வலையிலேருந்து மீனை தட்டி எடுக்கணுங்க. எல்லாமே குட்டி குட்டி வேறு. எங்க அதுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வட்டம் மீன் இருந்துச்சு. அந்த மீனை காணுமே. வித்துட்டீங்களா? அதுக்குள்ளேயுமா வித்தாச்சாக்கா? ஆயிரத்தி இரநூறு அந்த ஒரு வட்டம் வித்துட்டு வருது இல்லை.
ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு இதுக்கு முன்னாடி வித்தாச்சு. இப்போ கொஞ்சம் லேட்டாகுது.
அதே
பண்ணையும் விடுற கிடையாது குஞ்சையும்.
தங்கச்சி அத்து சாலை மீன் இருக்கு. அது ஒரு முப்பது நாற்பது முப்பது கிடக்கு.
அங்கே இந்த வலையில் மீனை தட்டிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அடுத்த வலையில் போய் எவ்வளோ மீன் வந்திருக்குன்னு பார்ப்போம். அங்கே எங்கள் கடைக்கெல்லாம் காலையில் மீன் வாங்க அந்த கூட்டம் ரொம்ப பேர் வருவாங்க. வரிசையாக வந்து வாங்கிட்டே போவாங்க. எல்லோரும் வீட்டுக்கு வந்து வாங்குறது தான். க வியாபாரத்துக்குன்னு வாங்குறவங்க கம்மியாக இருக்கும், வீட்டுக்கு வாங்குறவங்க அதிகமாக இருக்கும். எவ்வளோ கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா? லைனாக நீங்கள் பார்க்கும்போது தெரியும் அவ்வளோ கூட்டம் இருக்கும். எடுக்கவங்களே அவ்வளோதானே. இவங்க நடுவில் கலாய்ச்சிட்டு போகிறாங்க. இது எவ்வளோ பெரிய வலையாக இருக்குது பார்த்தீங்களா? இது கால்குள்ள வச்சு நம்ம தரைக்கே இழுத்துடலாம். நேராக மேலே போயிடும் வலை. இந்த உள்ளே நடுவில் ரெண்டு பேர் இருக்காங்க. அங்கே ஒரு ஆள், இங்கே ஒரு ஆள், அங்கிட்டும் இங்கிட்டும் கா கார்னரில் ஒரு ஆள். இங்கே இந்த பாறை தச்சு போகுது பாருங்க. ஒவ்வொரு மீனை தச்சு தச்சு போதா அந்த இடத்துல நடுவில் வரும்போது வந்து நல்லா தச்சு வரும். மீன் நல்லா போகுதுங்க, பரவாயில்லாம. ஏ இது இந்த கயிறு மேலே தான் இருக்கா? இல்லை, க கயிறு கீழே கூடி வருது. இல்லை, இந்த கயிறு கீழே கூடி வருது. மடவழி கிளப்பிட்டு இங்கிட்டு வந்து இல்லைங்க, அதை விட்டுட்டு வாங்க. கீழே கூடி வருது கயிறு, நீங்க அதை விட்டுட்டு வாங்க. ஐயே, அதை விட்டுட்டு அதை விட்டுட்டு இவர் வந்து இழுக்கலாம். கயிறு கொழுவி இன்னைக்கு மீன் ஏறி நிற்கிது, கயிறு கொழுவிட்டு இருந்தா கயிறு கீழே கொடி எடுத்துருந்தா கூட பிரச்சனை இல்லை. ஆ பாரு எப்படி கொழுவி நிற்கிண்டு. அந்த கருப்பு கயிறு மட்டும்தான் தூக்கிறேன். அவ்வளோதான் முடிஞ்சிச்சேன்.
என்னன்னு போனியா? தூக்கிட்டு வா.
இதில் பாருங்க வரிசையாக வந்துட்டு பாருங்க மீன். செம்ம அடி அடி நீளத்து கிடக்கு பார்த்தீங்களா இதில். அதான் பெரிய வலையாக இருந்தால் நல்ல மீன் ஏறும். இதுலேயும் சின்ன சின்ன மீன்லாம் போயிருக்கேன். இது கண்ணியும் பெரிய கண்ணி
அது பாரு கீழே வடி
கீழே ஓடி தான் கிடக்கு. அதான் சொன்னேன், அதை விட்டுட்டு ஓடி வந்துருந்தா கூட எடுத்து தூக்கி இருக்கலாம்.
இந்த கயிறு மேந்துக்கிறேன் தம்பியே, ஒரு கயிறு கிடக்கும்.
ஆ யாருங்க மீன் எல்லாம் பொடி பொடி பாடுற வரிசை நீளத்துக்கு கிடக்கு. இனிமேல் இதெல்லாம் தட்டி நம்ம வந்து வியாபாரத்துக்கு போட்டுருங்க விற்கிறதுக்கு. இதுக்கு முன்னாடி அந்த டீம் வந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வந்துருச்சு. ம்
கயிறு கீழே தாண்டி போய் நின்று பார்க்கல நீ என்ன?
கீழே தாண்டதை பார்க்கல.
இது எப்படி எடுக்க தச்சு குலுங்கிட்டேன். பாதி பாதி வந்து நிற்கிது எல்லாமே. ஸ்பீடாக வலையிலேருந்து மீனை தட்ட ஆரம்பிச்சிட்டுக்க. இது நெத்திலி உதற மாதிரி உதறிக்கிட்டு இருக்கு எல்லாம். பாறை அந்த அளவுக்கு சின்ன பாறை இல்லை, அதனால தச்சிருது இந்த கண்ணியில். இல்லைன்னா அது பாட்டில் கிடக்கும். எப்படின்னா அடுத்த பாடம் வைக்குங்க, அடுத்த பாடலாம் வசமாக ஏறும்.
போட்டு இல்லைங்க.
போடு போட்டு ரெண்டு இன்னும் சேர்த்து போடு.
அவர் ஹாஸ்பிட்டல் கூட இருக்கான்னு கேளுங்க. கூட இல்லை பிறகு. ஆமா
அதுதான் நின்றுட்டு கட்டிட்டுவா. ஏ அப்பதான் நீ கிடந்த நம்ம என்ன தோசை மேலே உள்ள போயிட்டே பார்த்துக்கோங்க. அந்த ஒரு பேரும் கிடந்துச்சு.
ஆ என்னடா பையன் கயிறு கயிறு அந்த நண்டை தனியாக எடுத்து வைங்க.
அடுத்த பாடம் வைக்கிறதுக்கு வலையை வந்து அடுக்கிட்டு இருக்குங்க. இப்படி அடிக்கிட்டு அடுத்த பாடம் வச்சிடலாம்.
ஆ ஓடு உள்ள க போங்க போங்க ஓடுங்க.
எல்லா மீன் துடிக்க துடிக்க இருப்போம்.
நல்லா அடுக்குங்க, கொஞ்சம் வெளியே வா. அப்படி வெய்ய இப்படி பொருட்கள் வச்சு அடுக்கு.
அடுத்த பாடு இறங்கிட்டு அடுத்த பாடு மீ மீன் பிடிக்கிறதுக்கு. மொதல் பாடு வச்சாங்க, மீன் கம்மியாக இருக்குது. இப்போ ரெண்டாவது பாடு வைக்கிறாங்க. எந்த இடத்துல வலை வைக்கலாம்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ணிகிட்டு இருக்குங்க.
வலையை வச்சுட்டு அப்படியே விரிச்சு வந்துட்டு பாருங்க, எவ்வளோ தூரம் இருக்குது பார்த்தீங்களா வலை, சரியான பெருசு வலை. அப்புறம் மட்டும் அந்த கயிறு மட்டும் கொழுவாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், இதுக்கு மேலே மீன் ஏறி இருக்கும். மேலே மீனே காணாம மறுபடியும் கயிறு சுற்றி தான் இருக்குது.
மா அப்படி வா.
இதில் மீனை காணாமே.
இப்படி என்ன ஆளு
போன பாட்டில் விட மீன் வசமாக ஏறிச்சு, இந்த பாட்டில் மீனே காணோம்.
என்ன எங்க கொண்டா
முறுக்கி கிடந்துருக்கணும்.
அதான் மீன் என்ன
ஆ பாரு,
என்ன ஆமண்டு?
தனி ஆமாம் நண்டு அதிகமாக இருக்குது. இது எல்லாமே ஆம நண்டுன்னு சொல்லுவாங்க, கடற்கரை ஓரத்துலேயே கிடக்கும்.
ஏ மடலை பிடிச்சிட்டு வா. ஆமான்னு போகாது.
எவ்வளோ நண்டு இருக்குன்னு தீனா நண்டு மட்டும். இது வேஸ்ட்டு தான். மற்ற நண்டுனா கூட நம்ம ஏதாவது குழம்பு கிழம்பு வைக்கலாம், இது ஒன்றுத்துக்குமே ஆகாது. எல்லா நண்டு கடலுக்குள்ள ஓடுது.
இங்க இருக்கு பாருங்கம்மா, ரெண்டு போ.
முரலை சுட்டு திட்டு இருக்குங்க. ஒரு முரல் ஒரு சாலை. முரல் மேலே எப்படி புகை போயிட்டு இருக்குன்னு பாருங்களேன். அந்த நீரில் ஆவியாகிட்டே இருக்கும்.
அவ்வளோ என்ன மீன் பச்சை இருக்கு.
தணல் வந்துடான்னு கேட்கான்.
நான் தணலில் அங்கிட்டு போடுங்க.
ஆ காணாது, உள்ள பச்சையாக தான் இருக்குது பாருங்க.
ஆ ம் தேவை என்ன?
ஏவாதா
ஆ வயிறு மட்டும் தீ பிடிச்சிருக்கு.
ஆ மீனையே மூத்துட்டு
மாட்டேன்.
இந்த அடக்கம் பண்ணுவாங்கல்ல, மொத்தமாக வச்சு அடக்கம் பண்ணி வச்சுட்டு
ஆ சுட போகிறேன்.
திறக்காம வச்சிருந்தான். நான் தானே திறக்க சொன்னான்.
என்ன அவ்வளோ மண்ணோட போடுற?
இல்லைன்னா யாருக்காவது ஒரு வீட்டுக்கு வந்துருக்கலாம்.
கருவேப்பு தான் கொஞ்சம் அந்த ம்
அதுதான் கரு அவங்க பாருங்க. கணவாய் உள்ளே போடையும் அந்த இது சுருங்கிக்கிட்டு போகுது பாருங்க. ஐயோ அப்பா வெக்க தாங்க முடியல.
அந்த அந்த கனவும் மேலே
நல்லா கொளுத்தணும் தீயன்னு. கணவாய்க்கு எப்படி தீ காணும்?
எல்லாம் காணாதோ
சரி
மீதி என்ன லைட் வாட்டுக்கணும் அது போதும்.
லைட்டாக இருந்தாலே போதுண்ணே. அம்மா கண்ணு எரியுது போங்க.
தாலி எடுத்துருக்கலாம்ல.
ஆ சாலை எடுத்துருந்துருக்கலாம்.
ஆளை உயிரோட விட்டாச்சுன்னா
ஆமாம் உள்ளே தான் நடக்கு ஒரு சாலை.
ஆ விடு.
கனவா இங்கிட்டு வந்துட்டு போயிருல மிஸ்ரா.
ஆ பீங்க.
வீட்டுக்கு போனால் கஞ்சி இருக்குடா, ஊற்றிட்டு வந்து வந்துடலாம். ஊற்றி வை, அப்பதான் வேகும்.
சரி நான் தான் விளையாட்டுல.
மசாலா கிடையாது, உப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. சும்மா தீயில சுட்டு அப்படியே தின்றுவோம். சூப்பராக இருக்கும்.
கனவா பொரிக்கிற சூட்டு தான் சூப்பராக இருக்கும்.
சுட்டுதீங்க என்ன
இன்னும்
கனவா ரெண்டையும் பாருங்க எப்படி ஆயிட்டு.
எங்கே சுற்றினாலும் உங்களுக்கு கயிறு தான் மாட்டுது. ஒரு கயிறு கயிறு மட்டும் இல்லை, பானை முதற்கொண்டு எல்லாம் வந்துடுது.
பானை தான் இருக்கு முதல்ல மீனே இல்ல போ.
மீனே காணுமே. சா இந்த இடத்துல வள வச்சு ரொம்ப நஷ்டம், ஒன்றுமே கிடையாது, மீனே இல்லை.
அல்ல அல்ல அல்ல
வெறுத்துட்டு வாழ்க்கையை. எப்போ பார்த்தாலும் கயிறாக கழுவுதுங்க பாருங்கள். பானையெல்லாம் கடலில் வந்து அந்த கரைச்சிட்டு போவாங்கல்ல, அந்த பானைலாம் அப்படியே கிடக்கு.
மீன் ஆகிட்டு
அதான் நண்டு பிடிக்கிறதுக்கு.
தண்ணிக்குள்ள இருந்தாங்க. ஆமா, நம்ம எல்லாம் உள்ளதான் இருந்திருக்கு.
மீன்லாம் வெந்துட்டா இல்லையான்னு பார்க்குறதுக்கு இந்த இடத்துல வந்து ரத்தம் வராமல் இருக்கணும்.
வெந்துட்டு இதுக்கு மேலே வேகாம இருக்கு.
ரத்தம் வந்துச்சுன்னா மீன் வேகலை. ரத்தம் வரலான்னா மீன் நல்லா வந்துட்டு. இதெல்லாம் சூப்பராக வந்துட்டு இந்த மீன்லாம் முரல் மீன் சூடாக இருக்குது.
போய் வீட்டுக்கு கொண்டு போய் கஞ்சி கொண்டு வந்துடலாம். கஞ்சி ஆளுக்கு ஒரு பாதியை பிரிச்சோமா
அஞ்சு இரு வீட்டில் இருக்கு.
வெந்துட்டாங்களே. ம் அவ்வளோதான், கஞ்சி கொண்டு வரோம். இங்கே முரலை தின்ற வேண்டியதான்.
ஆளு பாதியாக குடிச்சோம்னா ஒரு அரை கப்பா கஞ்சி.